அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வை அறிவோம். ஐம்பத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஐந்து இரண்டு இருபது இருபத்தி நான்கு ஞாயிறு. தன்னையும் தனது என்பதையும் வென்றவர் ஞானி என்பது கீதை. இயற்கை தனக்கென வாழாமல் பிறருக்கு வாழ்வது என்பது இயற்கையின் நியதி. தன்னை மறுத்து இழந்து இயேசுவை பின் செல் என்பது நற்செய்தியின் சவால். செயல்பாட்டு அருள்வாழ்வு. தனிமையான ஓர் இடத்திலும் பிரான்சிஸ் சோதனைகளால் துன்புற்றதும் சகோதரர் ஒருவரின் காட்சியும். மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து வெகு தொலைவில் அமர்ந்திருந்த ஓர் ஆலயத்திற்கு பிரான்சிஸ் தன் உடன் சகோதரருடன் வந்தார். அங்கு அவர் தனியாக இறைவேண்டலில் ஈடுபட விரும்பி அவர் தனது சகோதரரிடம், சகோதரரே, இன்று இரவை இறைவேண்டலில் தனியாக கழிக்க நான் விரும்புகிறேன். காப்பகத்திற்கு சென்று தங்கிவிட்டு காலையில் திரும்பி வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அவர் தனியாக இருந்து வெகு நேரம் இறைவனுடன் இறைவேண்டலில் கழித்தார். இறுதியில் தலை சாய்த்து உறங்க சுற்றிலும் ஓர் இடம் தேடினார். திடீரென்று ஆவியின் கலகத்தை அனுபவித்து, திடீரென்று சாத்தானின் கலகத்தை அனுபவித்து அச்சத்தையும் வெறுப்பையும் உணர ஆரம்பித்து உடல் முழுவதும் நடுக்கமுற்று தன்னை எதிர்த்து சாத்தானின் சக்திகள் தாக்குவதை உணர்ந்தார். சாத்தான்களின் கூட்டம் ஒன்று வீட்டின் கூரையில் இங்கும் அங்கும் ஓடி பெரும் சப்தத்தை எழுப்பினதை தெளிவாக கேட்டார்.
அவர் உடனே எழுந்து வெளியே சென்று அவரது நெற்றியில் சிலுவையின் அடையாளத்தை வரைந்து கொண்டு, எல்லாம் வல்ல கடவுளின் சார்பாக பேய்களே, சாத்தான்களே, அலகைகளே, நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதற்கு ஏற்ப என் உடலுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். அவற்றை நான் மகிழ்வுடன் சகித்துக் கொள்வேன். ஏனெனில் என்னிடம் உள்ள எனது உடலை விட பெரிய எதிரி என்று எனக்கு எதுவும் இல்லை. எனவே நீங்கள் என்னை பழி வாங்கும் பொழுது உண்மையில் நீங்கள் என் எதிரியைத்தான் பழி வாங்குகிறீர்கள் என்று கூறினார். ஆகவே அவருடைய அருள் வாழ்வை பயமுறுத்த வந்த தீய ஆவிகள், சாத்தானின் கூட்டங்கள் பலவீனமான அவரது உடலில் வலிமை வாய்ந்த தூய ஆவியார் குடி கொண்டிருப்பதைக் கண்டு வெட்கமும் குழப்பமும் முற்று விரைவில் மறைந்து ஓடி போயின. விடிந்ததும் அவருடைய சகோதரர் அவரிடம் திரும்பி வந்து பலிப்பீடத்தின் முன் பிரான்சிஸ் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து கிடந்ததைக் கண்ட அவர் வெளியே அவருக்காக காத்திருந்தார். அவ்வமயம் அவர் திருச்சிலுவையின் முன் ஆர்வத்தோடு ஆழ்ந்து இறைவேண்டல் செய்ய ஆரம்பித்தார். அதன்போது அவர் ஒரு பரவசத்துக்குள்ளாக ஏந்திச் செல்லப்பட்டு விண்ணகத்தில் பல அரியணைகளை கண்டார். அவற்றில் ஒன்று மட்டும் மற்றவற்றை விட சிறந்ததாக விலையேற பெற்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்டு மாட்சிமை மிக்கதாக மின்னி துலங்கியது. அந்த உன்னத அரியணையை பற்றி அவர் தனக்குள்ளே வியப்புற்று அது யாருடையதாக இருக்க முடியும் என்று அமைதியாக சிந்தித்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு குரல் ஒன்று கேட்டது. இந்த அரியணை வீழ்ந்து போன ஒருவருடையது. இப்போது அது மனத்தாழ்மையுள்ள பிரான்சிஸுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்றது. இறுதியாக அந்த சகோதரர் தன் சுயநிலைக்கு திரும்பி பேர் பெற்ற பிரான்சிஸ் ஜெபத்திலிருந்து வெளிப்பட்டு வருவதைக் கண்டார். உடனே அவர் முன் சிலுவை வடிவில் கீழே கிடந்து அவர் மண்ணுலகில் வாழாமல் விண்ணுலகத்தில் இப்போதே ஆட்சி செய்வது போல எண்ணி அவரிடம் பேசினார். தந்தையே, என் பாவங்களை அவர் கருத்தில் கொள்ளாதபடி இறைவனிடம் மன்றாடுங்கள். கடவுளுடைய மனிதர் அவருக்கு ஜெபத்தில் ஏதோ ஒன்று காட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்து தன் கையை நீட்டி அவரை தூக்கி எடுத்தார். அவர்கள் அங்கிருந்து செல்லும் பொழுது சகோதரர் பிரான்சிஸை பார்த்து, தந்தையே, நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பிரான்சிஸ், என்னை நான் பாவிகளுள் மிக பெரிய பாவியாக காண்கின்றேன். ஏனென்றால் கடவுள் எந்த ஒரு குற்றவாளியையும் இத்துணை அளவு இரக்கத்தினால் தொடர்ந்திருப்பார் என்றால் அவர் என்னை விட பத்து மடங்கு கூடுதலாக அருள் வாழ்வில் சிறந்திருப்பார் என்று பதிலளித்தார். இந்த கட்டத்தில் தூய ஆவியார் அந்த சகோதரரின் இதயத்துக்குள் நீ கண்ட காட்சி உண்மையே என்பதை இப்பொழுது புரிந்து கொள். பணிவு தாழ்மையான ஒருவரை இழந்த அரியணைக்கு உயர்த்தும். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு. சாத்தான் என்கிற வார்த்தையானது சேட்டன் என்ற அரமாயிக் சொல்லிலிருந்து வருகின்றது. சேட்டன் என்கிற வார்த்தையானது கீழ்கண்ட அர்த்தங்களை கொண்டது. ஒன்று, குறிப்பிட்ட இலக்கிலிருந்து வழி தவறி செல்லுதல். இரண்டாவது, ஓர் இலட்சியத்தை அடைய விடாமல் இடைஞ்சல் குறுக்கீடு செய்தல். மூன்று, நோக்கத்தை இழப்பது. வேறு வகையில் சொல்லப்போனால், சாத்தான் என்பவன் நாம் குறிப்பிட்ட இலக்கை வகுத்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது அதிலிருந்து நம்மை வழி தவற வைப்பவன், நமது இலட்சியத்தை அடைய விடாமல் இடைஞ்சல் செய்பவன், தேடலின்றி நோக்கமின்றி வாழ வைப்பவன். மேற்கண்ட மூன்று காரியங்களையும் நமக்கு வெளியேறியதிலிருந்து ஒரு சக்தி வந்துதான் நம்மை ஆட்சி செய்ய வைக்க ஆட்சி செய்ய வைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. மேற்கூறிய மூன்று காரியங்களையும் நமக்கு வெளியிலிருந்து தான் ஒரு சக்தி வந்து தான் நம்மை நன்மை செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. நமது தெளிவின்மையாலும் முதிர்ச்சியின்மையாலும் சோம்பேறித்தனத்தாலும் நம்மை நாமே அப்படிப்பட்ட நிலைக்குள் ஆளாக்கலாம். வேறு வகையில் சொல்லப்போனால் நமக்கு நாமே சாத்தான்களாக இருக்கக்கூடும். இன்றைய சூழ்நிலையில் பல மனிதர்கள் இதுபோன்று தங்களுக்கு தாங்களே சாத்தானாக இருந்து கொண்டு தங்களை ஏதோ ஒரு சக்தி வெளியிலிருந்து தவறாக இயக்குகிறது என்று சொல்லி அதன் மீது எல்லா பழியையும் போடுகின்றனர்.
தங்களது வாழ்க்கைக்கு பொறுப்பேற்க தயாராக இல்லாத மனிதர்களின் கீழ்ச்செயல் இது. நாளை சந்திப்போம்.